ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. கரவருடம் ஆடி மாதம் ஓர் வெள்ளிக்கிழமை அன்று பகல் பொழுதில் சுவாமிகள் தனது நண்பரான பாம்பனைச் சேர்ந்த அங்கமுத்து பிள்ளை என்பவரிடம் உரையாடி கொண்டிருந்த போது, நாளை நான் பழனியம்பதிக்கு செல்கிறேன் என்றார். இப்போது எதற்காக போகிறேன் என்கிறாய்? முருகனே அழைத்தானா என்றார் நண்பர். ஆமாம், முருகப்பெருமானே அழைத்ததன் பேரில்தான் நாளை நான் பழனிக்கு செல்ல உள்ளேன் என்று கூறினார் சுவாமிகள். பழனிக்கு சென்று முருகனை தரிசித்துவிட்டு எப்போது திரும்பி வருவதாக உத்தேசம் என்று கேட்டார் நண்பர். மீண்டும் எப்போது வருவேன் என்று சொல்லவே முடியாது என்று சுவாமிகள் கூறினார். ஓ, அப்படியா? இது குமார கடவுளின் கட்டளையோ என்றார் அங்கமுத்து பிள்ளை. நண்பரின் கேள்விக்கு சிறிதும் யோசிக்காமல், ஆம், இது குமார பகவானின் கட்டளைதான் என்றார் சுவாமிகள். அன்று இரவே சுவாமிகளின் கனவில் தோன்றிய முருகப்பெருமான், பழனிக்கு வா என்று நானா கட்டளையிட்டேன்? நீ ஏன் பொய் கூறினாய் என்று தனது வலதுகர சுட்டுவிரலை நிமிர்த்தி மிகுந்த கோபம் கொண்டு பற்களை நரநரவென கடித்து கடுமையாக அச்சுறுத்தினார் குமார பகவான். கடவுளின் இந்த கோபம் கண்டு தம் கண்களை இறுக மூடிக்கொண்டு உள்ளமும் உடலும் நடுநடுங்க, என் அப்பனே முருகா, நிலம் பொலம் வேண்டும் என்று பொய் கூறவில்லை. ஆன்மலாபம் கருதியே முருகவேலின் மீது அதிக பற்று கொண்டேன். இதன்றி வேறில்லை. எனவே பொய் கூறிய பிழை பொறுத்து அருள வேண்டும் கடவுளே, என்னை மன்னிக்க வேண்டும் ஐயனே என்றார் சுவாமிகள். ஓ, ஆன்மலாபம் கருதிதான் பொய் பகர்ந்தனையோ? அப்படியானால் அந்த லாபம் என்னால் ஆகாதா? இனி நான் உன்னை இங்கு வா என்று அழைக்கும் வரை நீ பழனிக்கு வரக்கூடாது. வருவதில்லை என்று கூறு என்று முருகப்பெருமான் கோபமாக கட்டளையிட்டார். அப்படியே ஆகட்டும் ஐயனே என்று மிகவும் பயந்து மனதால் பதில் அளித்தவுடன் அந்தர் தியானமாய் மறைந்தார் கடவுள். இதன் பிறகு ஆண்டவன் ஒருவன் உள்ளான், எல்லாம் அறிந்தவன், அவனேயன்றி தன்னாலாவது ஒன்றும் இல்லை, வழி நடத்துபவன் செயலே யாவும் என்பதை நன்கறிந்து இறை வழி நடந்தார். தாம் அழைக்கும் வரை பழனிக்கு தன்னை காண வரவேண்டாம் என்று முருகப்பெருமான் கூறினாரே தவிர, தன் மீது அதீத பற்று கொண்ட மெய் அடியாரான சுவாமிகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்ய 1894ஆம் வருடம் ராமநாதபுரத்தில் உள்ள பிறப்பன் வலசை என்ற ஊரில் மயானத்தில் ஓர் குழி வெட்டி அதன் உள்ளே அமர்ந்து முருகப்பெருமானிடத்தில் நேரிலேயே உபதேசம் பெற வேண்டும் என்ற விருப்பத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சுவாமிகளுக்கு அகத்திய பெருமானுடனும் அருணகிரிநாத சுவாமியுடனும் பழனி ஆண்டவர் நேரிலேயே வந்து தரிசனம் கொடுத்து சுவாமிகளின் காதில் ஒரு மொழி சொல்லான ஷடக்ஷர மந்திரத்தை உபதேசித்தார் என்பது வரலாறு. இதன் மூலமாக சுவாமிகள் நமக்கு உணர்த்துவது என்னவெனில், சர்வமும் சகலமும் இறைவனே என மெய் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் யார் ஒருவர் பக்தி செய்கின்றனரோ அவருக்கு இறைவனே நேரில் வந்து காட்சி தருவான், கை கொடுப்பான் என்பது ஆகும்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.